வேலுண்டு வினையில்லை யூடியூப் சேனல் பார்த்துட்டு இருக்கக்கூடிய அத்தனை ஆன்மீகம் மற்றும் ஜோதிட நண்பர்களுக்கும் அனைவருக்கும் என்னுடைய அடியேனின் அன்பார்ந்த வணக்கங்கள். மாதா பிதா குரு தெய்வத்தை வணங்கி, இந்த பிரபஞ்சத்தை வணங்கி, இந்த தமிழகத்தில் இந்த கலியுகத்தில் வாழக்கூடிய எம்பெருமான் முருகப்பெருமானை வணங்கி, பழனி முருகன் பெருமானையும் பழனி ஆண்டவனை வணங்கி, உங்கள் எல்லாத்துக்கும் அடியேன் சண்முக வடிவேல் ஜோதிடம் மற்றும் ஜோதிட ஆராய்ச்சியாளர் மற்றும் மனநல ஆலோசகர், பழனியிலிருந்து பாரம்பரிய வள்ளுவர் குல ஜோதிடம். எங்களுடைய பாரம்பரிய வள்ளுவர் குல ஜோதிடம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பல பாரம்பரியமாக பார்த்து வந்து கொண்டிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய அனைத்து விதமான உடலில் இருக்கக்கூடிய நோயாக இருக்கட்டும், உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையாக இருக்கட்டும், இது அனைத்துக்கும் ஜோதிட ரீதியாகவும் மனோ ரீதியாகவும் வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் நாங்கள் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சரியான தீர்வை கொடுத்துட்ருக்கோம். இன்றைக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து யூடியூப் சேனலில் நிறைய பேர் யூடியூப்லேயும் பார்த்துருப்பீங்க, நேரடியாகவும் சில பேர் பார்த்துருப்பீங்க. ஜோதிடத்தில் நிறைய பேர்த்துக்கு நிறைய சந்தேகம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஜோதிடத்தில் இன்னும் நம்ம வந்துட்டு நம்மளுடைய ராசிக்கும் நம்மளுடைய நட்சத்திரத்துக்கும் உண்டான அடிப்படை, அதாவது ஒரு பேசிக்காக நீங்கள் வந்துட்டு ஜோதிடத்தில் உங்களுடைய ராசிக்கும் உங்களோட நட்சத்திரத்துக்கும் உண்டான அதிதேவதைகள் இந்த பூலோகத்தில் வாழக்கூடிய நம் அனைவருக்குமே வந்து தெரிய வேண்டிய முதல் விஷயம் நம்மளை பற்றியும் நம்மளை பற்றி புரிதலும் நம்மளுடைய என்ன தன்மையில் இருக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது ஏன் வந்து ஜோதிடத்தையும் நம்ம மனத்தையும் ஒன்று சேர்க்கும்போது இந்த ஐம்பூதங்கள், இந்த பஞ்சபூதங்களுடைய சக்தி நம்மக்கிட்ட வேலை செய்யும் சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் நம்மளுடைய ஒவ்வொரு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ராசி இருக்கும், நட்சத்திரம் இருக்கும். அப்படி நம்ம அடிப்படையில் நம்ம வந்துட்டு இதை தெரிஞ்சுக்கிட்டா மேற்கொண்டு நம்ம எவ்வளோ பெரிய நம்மளுக்கு சில சில இடையூறுகள் வந்தாலும் இந்த அடிப்படையில் இருக்கக்கூடிய இந்த விஷயத்தை வச்சு நம்ம ஒரு சில விஷயங்களை நம்ம வந்து பூர்த்தி பண்ணிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் மனோரீதியாக ஒரு புரிதலும் ஒரு தெய்வீக ஆற்றலை நீங்கள் அறிய வேண்டும் என்றால் கண்டிப்பாக நீங்கள் இதை நீங்கள் பேசிக்காக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். சரி வாங்க, பன்னெண்டு ராசிகளுக்கு நம்ம இப்போது ஒவ்வொரு ராசியாக அதனுடைய அடிப்படை தன்மையும் அந்த ராசிக்குண்டான ஒவ்வொரு சுபாவம், ஒவ்வொரு ஒவ்வொரு தன்மை, அதனுடைய தன்மை என்ன, அதனுடைய குணாதிசயம் என்ன பார்க்கலாம் வாங்க. சரி, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து முதல் காலபுருஷனுக்கு முதல் ராசியான மேச ராசியுடைய தன்மையும் மேச ராசிக்கு அடிப்படையாக நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா காலபுருஷனுக்கு முதல் ராசி மேஷ ராசி. இந்த மேச ராசியுடைய தன்மை வந்து பார்த்தீங்கன்னா மேச ராசி இவருடைய அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் அதிபதி.
இப்போ மேசராசி வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாயுடைய வீட்டுக்காரர். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வணங்க வேண்டியது உங்களுடைய உங்களை உங்களுடைய உங்களை ஆட்சி செய்து இருக்கிறது செவ்வாய், சரிங்களா? அப்போ மேசராசிக்காரங்க செவ்வாயுடைய ஆட்சியில தான் இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் ரெண்டாவது மேஷ ராசியில உங்களுக்கு நட்சத்திரம் அசுபதி ஒன்று ரெண்டு மூணு நாலு பாகமும் மற்றும் பரணி ஒன்று ரெண்டு மூணு நாலு பாகமும் கார்த்திகை நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு பாகமும். அசுபதி நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்கள் வணங்க வேண்டிய கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா நவக்கிரகம் கேது பகவான். அசுபதி நட்சத்திரக்காரங்க கேது பகவானை நீங்கள் வேண்டிக்கலாம். அதே மாதிரி பரணி நட்சத்திரம் இருக்கிறவங்க சுக்கிர பகவானை நீங்கள் வந்துட்டு வேண்டலாம். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க சூரிய பகவானை நீங்கள் வேண்டிக்கலாம். ஸோ இந்த அந்தந்த நட்சத்திரக்காரங்க உங்கள் நட்சத்திரத்துக்கு இருக்கக்கூடிய அந்த கிரகத்தை நீங்கள் அப்பப்போ ஒவ்வொரு நவக்கிரக கோயிலையும் போய் நீங்கள் வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் நல்லாயிருக்கும். ரைட். இப்போது மேஷ ராசி மற்றவர்களை வந்து பற்றினா எளிதில் புரிந்து கொள்ளக்கூடிய மேஷராசி. மேஷராசியுடைய தன்மையே ஒருத்தவங்களை சீக்கிரம் வந்து பார்த்திங்கன்னா வந்து கரெக்டாக அனலைஸ் பண்ணிடும். அதுக்கு மேஷராசி சொல்லுவாங்க. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண் ராசியாக இருந்தாலும் சரி. மேஷராசிக்காரங்களுக்கு விவேகமும் அறிவும் துணிவும் உள்ளவங்க. அவங்ககிட்ட ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா சில விஷயங்கள் ரொம்ப இதாக இருப்பாங்க. அதே மாதிரி ரொம்ப அறிவாற்றலோட வேலை செய்வாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கைத்தன்மை இருந்துக்கிட்டே இருக்கும். ஏதோ ஒரு விஷயத்தில் வச்சுட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு நம்பிக்கைத்தன்மை இருந்துக்கிட்டே இருக்கும். இது அவங்களுடைய ஒரு சுபாவம், இந்த ராசிக்கே இருக்கக்கூடிய சுபாவம். அதே மாதிரி சுய கௌரவத்துக்கு எதற்காகவும் சுய கௌரவத்தை விட்டு கொடுக்க மாட்டாங்க மேசராசிக்காரங்க. அவங்களுக்கு சுய கௌரவத்துக்கு சுய சுயம் அவங்களுடைய சுய மரியாதை ஒரு இடத்துல போகுதுன்னா அந்த இடத்துல இருக்க மாட்டாங்க. அது சுய கௌரவத்தை விட்டு கொடுக்காத ஒரு ராசி மேச ராசி. குறிப்பிட்டு பன்னெண்டு ராசிக்கு இருந்தாலுமே இந்த ராசிக்கு இன்னும் கூடுதலாக ஏதோ ஒன்று சர்க்கரையை போட்டு குடிச்சா எப்படி இருக்கும் இனிப்பா, அதே மாதிரி இன்னும் கொஞ்சம் கூடுதலான ஒரு சுய கௌரவம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இவங்களுடைய ராசி தன்மை வந்து பார்த்திங்கன்னா ஆண் ராசி அப்படின்றனால மேச ராசிக்காரங்களுக்கு ஆண் ராசி தன்மை வந்து அதிகமாக இருக்கும். அதாவது ஆண் ராசியோட பெண்ணாக இருந்தால் கூட அவங்களுக்கு அந்த அந்த சுறுசுறுப்பு, அது ஏதோ ஒரு விஷயத்தில் அவங்கக்கிட்ட ஒரு சிந்தனைகள் ஓட்டங்கள் இது எல்லாமே ஒரு மாதிரியாக இருக்கும். அவங்களுடைய முகம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வட்ட முகமாக இருக்கும். நம்ம தடிச்ச மாதிரி இருப்பாங்க ஒரு சில பேர். காலபுருஷத்துக்கு மொதல் ராசிங்கிறனால எல்லா விஷயத்துலையும் நான் மொதல் டிசைட் பண்ணனா இருக்கணும், நான் டிசைட் பண்ணுறது கரெக்டாக நடக்கணும் அப்படின்ற ஒரு எண்ண ஓட்டங்கள் இருக்கக்கூடிய ராசியாக இருக்கும். சரி, ஓகே. இப்போ உங்களுடைய அஸ்வினி நட்சத்திரம், அசுபடி நட்ச அசுபடி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம், இந்த மூணு நட்சத்திரங்களுக்கு உங்களுக்கு என்ன தொழில் ரீதியாகவும் என்ன என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, எனக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து என்னோட கோயில் ஆலயம் சொல்லுங்கள், நான் அங்கே போய் அங்கே போய் வழிபட்டுக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரக்காரங்க திருநள்ளாறு சனீஸ்வர பகவானை வேண்டிட்டு வரணும். வருஷத்துக்கு ஒரு வாட்டியோ ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டியோ நீங்கள் திருநள்ளாறு சனீஸ்வர பகவானை வேண்டிட்டு வந்தால் இன்னுமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இது அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு. பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு திருவெங்காடு மகாகாளி, திருவெங்காடு மகாகாளி கோயிலுக்கு போகலாம். இல்லை மகாகாளி உங்களுக்கு வேறு எங்காவது இருந்தால் கூட மகாகாளியை நீங்கள் வேண்டிக்கலாம். இல்லை அஸ்வினி பரணி நட்சத்திரக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா மகாகாளி வந்து நாங்கள் ஃபோட்டோ வச்சு வீட்டில் சாமி கும்பிட்றங்கும் போது அதுக்குண்டான முறையான ஒரு ஒரு வழிபாடு வீட்டில் பண்ணிட்டு வாங்க, விளக்கு போடுங்க. முடிஞ்சால் நீங்கள் வருஷத்துக்கு ஒருக்கா நீங்கள் திருவாங்காடு மகாகாளி கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், தீபம் போட்டு வரலாம். ரைட். கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு நாகப்பட்டினம் ஆதிசேஷர் கோயில், ஆதிசேஷர் நாகப்பட்டினம். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நீங்கள் வருஷத்துக்கு ஒருக்க முடிஞ்சால் நீங்கள் அந்த நான் சொன்ன கோயிலுக்கு போகலாம், ஒரு ஆறு மாதத்துக்கு ஒருக்க போயிட்டு வரலாம். அப்படி இல்லையா மூணு நட்சத்திரக்காரங்களுக்கும் நான் சொல்ல வர்றது என்னென்னா, நம்ம தமிழகத்தில் உங்களுக்கு போக முடியாத ஒரு இடம் உங்களுக்கு சிரமமாக இருக்குன்னு நினச்சிட்டிங்கன்னா உங்களுடைய ராசியை ஆளக்கூடிய செவ்வாய் பகவான் முருகப்பெருமான். எல்லா வல்ல முருகப்பெருமானை நீங்கள் வணங்கினாலே உங்களுக்கு எல்லா விதமான அம்சங்களும் ஆற்றலும் கிடைக்கும், எல்லா விதமான புண்ணியமும் கிடைக்கும். அப்படிப்பட்ட மூணு நட்சத்திரக்காரங்களும் ஏதோ ஒரு கடல் சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு ஆலயம், முருகனுடைய ஆலயத்துக்கு போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இன்னுமே நல்லாயிருக்கும். அதே மாதிரி மலை சார்ந்து முருகன் கோயில் இருக்கிற இடத்துல போய் நீங்கள் வழிபட்டு வந்தீங்கன்னா, வருடம் ஒரு வருடம் ஒரு முறை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இன்னுமே சூப்பராக இருக்கும். சரி, ஓகே. இப்போது எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த கோயிலுக்குமே போக முடியல, எந்த கோயிலுக்குமே போக முடியல எங்களுக்கு நீங்கள் கோயிலுக்கு போக முடியலன்னா நாங்கள் வீட்டிலேருந்து வழிபட்டு எந்த மந்திரத்தை சொல்லி நாங்கள் வழிபட்டலாம், மந்திரம் ஏதாவது எங்களுக்கு சொல்லுங்கள், ஒரு சின்ன ஸ்லோகம் மாதிரி சொல்லுங்கள், அந்த ஸ்லோகத்தை சொல்லிட்டு நாங்கள் வந்து எங்கள் வீட்டிலேயே உட்காந்து நாங்கள் வழிபட்டு பண்ணிக்கிறோம் அப்படின்றவங்களுக்கு உங்கள் தொழில், உங்களுடைய வருமானம், உங்களுடைய குடும்பம், உங்களுடைய மனம், உங்களுடைய குடும்ப வாழ்க்கை, இந்த ஐந்தும் உங்களுக்கு சரிவர இயங்கணும், சரியாக இருக்கணும்னா எழுதி வச்சுக்கோங்க. நான் சொல்லக்கூடிய ஸ்லோகம் ரொம்ப மெதுவாகவே சொல்கிறேன், நீங்கள் அதை எழுதி வச்சுக்கோங்க. அதை எழுதி வச்சு, அதாவது நீங்கள் ஒரு செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை நீங்கள் விரதம் இருந்து காலையில் இந்த மந்திரத்தை சொல்லி பூஜை பண்ணிட்டு சொல்லிட்டு வாங்க. பௌர்ணமி நாட்கள்லையும் நீங்கள் இதை பண்ணலாம். இந்த மந்திரத்தை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. சிறப்புற மணியை செவ்வாய் தேவா குறையிலா தருள்வாய் குணமுடன் மங்கள செவ்வாய் மலரடி போற்றி அங்ககரனே அவதிகள் நீக்கு, அங்ககரனே அவதிகள் நீக்கு, அங்ககரனே அவதிகள் நீக்கு.
இதை சொல்லி வாங்க. எந்த வீட்டில் எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் ஒவ்வொரு வாரமும் பௌர்ணமி பௌர்ணமிக்கு சொல்லலாம், ஒவ்வொரு வாரம் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை சொல்லலாம், செவ்வாய்க்கிழமை முடியலன்னா திங்கக்கிழமை சொல்லலாம். பட் சொல்லி வந்தீங்கன்னா, வழிபட்டு வந்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய உங்களுக்கு நன்மை நடக்கும். மேசராசிக்காரங்க செவ்வாயோட ஆதித்யில பிறந்தனால நீங்கள் பண்ண வேண்டிய, வீட்லேயே இருந்து பண்ண வேண்டிய சில சில விஷயங்கள் சொல்கிறேன், கேட்டுக்குங்க.
ஸோ நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை விரதம் இருக்கிறது, வேப்ப மரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து தண்ணி ஊற்றலாம், வீட்டில் வேப்ப மரம் வைக்கலாம், சகோதரர்களுக்கு ஏதாவது புண்ணிய காரியங்கள் பண்ணலாம், கூட பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு. அப்புறம் தேங்காய், யாருக்காவது வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் பால், தேங்காய் பால், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எள் உருண்டை, எள் உருண்டை வந்து நீங்கள் தானம் கொடுக்கலாம். சிவப்பு பயிர்களை, அதாவது ஏதாவது சிவப்பாக இருக்கிற பயிர்கள், ஒரு துவரம் பருப்பு, சிவப்பு பயிர் எந்த பயிராக இருந்தாலும் சரி, தானியங்கள் உங்களுடைய படுக்கை அறையில் வச்சுட்டு படுத்து தூங்கிட்டு காலையில் எழுந்திரிச்சு நீங்கள் ஓடுற தண்ணியில் விட்டுறணும். இதை நீங்கள் பண்ணலாம். செவ்வாய்க்கிழமை பண்ணலாம், வாரத்துக்கு ஒரு முறை பண்ணலாம். இதெல்லாம் வந்து நீங்கள் வந்துட்டு பண்ணிங்கன்னா உங்களுடைய வாழ்வில் இன்னும் இன்னும் மனதும் ஆரோக்கியமாகும். உடலில் இருக்கக்கூடிய உங்கள் ஜாதக ரீதியாக என்ன பிரச்சனை வந்தாலும் சில சில கர்மாக்கள் உங்களுக்கு கரைஞ்சிரும். நல்ல கர்மாக்கள் உங்களை தேடி உங்களை ஆக்கிரமித்துக் கொள்ளும். நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். சரி, இப்போது உங்கள் ராசிக்கு நீங்கள் பார்த்தீங்க, இன்னும் மேலும் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும், என்னுடைய ராசி என்னுடைய ஜாதகத்தில் இன்னும் நான் என்ன மாதிரியான விஷயமெல்லாம் நான் வந்து தெரிஞ்சுக்கணும், மாற்றிக்கணும், என் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் இன்னும் நான் இன்னும் என் ஜாதகத்தவே நான் வந்து சரியாக வந்து பார்க்காம இருக்கேன் அப்படின்றவங்களுக்கும், சில பேர் ஜாதகம்னே எழுதாமல் இருக்கிறாங்க, சில பேர் என் ராசி நட்சத்திரம் எதுவுமே தெரியாமல் இருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து நான் தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஆன்லைனில் இப்போதைக்கு நான் பார்த்துட்ருக்கேன். உங்களுக்காக நான் உங்கள் சண்முக வடிவேல், ஜோதிடம் மற்றும் ஜோதிட ஆராய்ச்சியாளர், மனநல ஆலோசகர், பாரம்பரிய வள்ளுவர் குல ஜோதிடம், பழனி. Thank you.